இது கேமராவில் வச்சா வீடியோ வருது.
Hello friends, welcome to Sangeetha Samayal.
இது ஒரு பைத்தியமாக இருக்கும் போல.
Sangeetha சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெண்டே ரெண்டு டிப்ஸ் தான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா மஸ்க் மிலான் அதனோட பெனிஃபிட்டும் மற்றும் ஹேர் ஆயில் க்ரோத் நல்லா வளர்கிறதுக்காகவும் பொடுகு இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் நல்லா கருமையாக நீளமாக முடி வளர்கிறதுக்காகவும் நான் டிப்ஸ் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சீசனில் கிடைக்கிற இந்த மஸ்க் மிலான் அப்படிங்கிற முலாம்பழத்தை நம்ம மிஸ் பண்ணாமல் கிடைக்கும்போது வாங்கி சாப்பிடுங்க. இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இப்போ அந்த சத்துக்களை பற்றி நம்ம பார்க்கலாம். பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்குது. Vitamin A, B, C, E, copper, manganese, துத்தநாகம், கால்சியம், பொட்டாசியம் இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள் இதில் இருக்குது. இது வந்து கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிப்பதனால் அதிகப்படுத்துறதுனால நம்மளோட வயதான தோற்றம் வந்து தடுக்கும், சீரான தூக்கத்திற்கு இது வழிவகுக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம கண் ஆரோக்கியத்துக்கு இந்த பழம் ரொம்ப நல்லது. செரிமான பிரச்சனையை சரி பண்ணும், ரத்த அழுத்தம் குறையும், இதயத்துக்கு ரொம்ப நல்லது, புற்றுநோய் வராமல் தடுக்கும். நார் சத்து அதிகமாக இருக்கிற பழம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த முலாம்பழம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதை வந்து நம்ம பீலர்லாம் இல்லாமல் நம்ம சூப்பராக எப்படி ஜூஸ் போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி பழத்தை எடுத்துக்கோங்க. பழம் வந்து நீங்கள் வாங்கும்போது நல்லா பார்த்து ஃப்ரெஷ்ஷான பழமாக புது பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கோம்பு பகுதி பச்சை கலரில் இருக்கும், இருந்தால் இது ஃப்ரெஷ்ஷான பழம். நீங்கள் பழத்தை நான் லைட்டாக நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் அது நல்ல பழமா என்ன அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பழத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி கத்தி வச்சு ரெண்டு சைடும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு கப் ஐஸ்கிரீம்லாம் நம்ம எடுத்தோம்னா எப்படி அழகாக ரவுண்டாக நம்ம எடுப்போமோ அதே மாதிரி நம்ம கையே வைக்காமல் ஈஸியாக இந்த பழத்தை நம்ம ஜூஸ் போடுறதுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது கத்தி வச்சு நீங்கள் பழத்தை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணுற மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போது இந்த விதையை அழகாக நம்ம கையை வைக்காமல் வெளியே எடுத்துடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். நார்மலாக நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுறீங்கல்ல, அந்த குழிக்கரண்டி இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த குழிக்கரண்டியில் லைட்டாக சென்டர் பகுதியில் வச்சு இந்த மாதிரி நம்ம ஐஸ்கிரீம்லாம் நம்ம எப்படி எடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி லைட்டாக வச்சு இந்த மாதிரி திருவி கொடுத்தீங்கனாலே இந்த பழத்தில் இருக்க விதையெல்லாம் சூப்பராக ஈஸியாக வெளியில் வந்துடும். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இந்த விதையை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே இதை வெயிலில் நம்ம காய வச்சு எடுத்து நம்ம கார்டனில் நம்ம போட்டு நம்ம பழத்தை எடுத்துக்கலாம். நம்ம எந்த மருந்தும் இல்லாமல் கெமிக்கல் அடிக்காமல் நம்ம வீட்லேயே இந்த செடி ஈஸியாக வளரும். நீங்கள் க்ரோ பேக்கில் கூட நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை கார்டனில் கூட போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக வரும். பாருங்கள், சூப்பராக நான் எடுத்துட்டேன். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்களும் எடுத்து பாருங்கள், ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். இப்போது நீங்கள் இந்த பழத்தை இப்படி எடுத்துட்டு இது கூட நீங்கள் கொஞ்சமாக முந்திரி பால் இதை ஊற்றி கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எந்த நட்ஸும் நான் போடலை, நான் அப்படியே தான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு ஸ்வீட் தேவை அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் சுகர் ஆட் பண்ணி பாதாம் ஒரு 5 பருப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு 1/2 டம்ளர் நீங்கள் பால் ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சத்தான ஹெல்த்தியான நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் நமக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது நான் இந்த பழத்தை ஜூஸரில் மாற்றி நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த ஜூஸ் நீங்கள் அடிக்கடி நீங்கள் குடிக்கிறதுனால உங்கள் உடம்பு எப்போதுமே நீர்ச்சத்து குறையாமல் இருக்கும். நம்ம தோலும் சைனிங்காக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த பழம் கிடைக்கிறப்போ நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. சிறுநீரகத்துக்கு மெயினாக இது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ஒரு ஹேர் ஆயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இளநரைய தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தலையில் பொடுகுலாம் இல்லாமல் பாதுகாக்கும். நம்ம முடி வந்து நல்லா லாங்காக கருமையாக நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு இந்த ஆயில் மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு முக்கியமான பொருள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். எங்கள் பாட்டி இப்படி தான் சொல்லுவாங்க, அதனால் அந்த பொருள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது என்னன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒத்த அடுக்கு செம்பருத்தி தான் எடுத்துக்கணும். இந்த ஆயில் ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒத்த அடுக்கு ரெட் கலர் செம்பருத்தி மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் மற்ற கலர்லாம் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ பின்பகுதியில் இருக்க அந்த மகரந்தத்தையும் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு பின்பகுதியில் இருக்க அந்த இலை பச்சை கலராக இருக்கும் தண்டு பகுதி, அதையும் நீக்கிடுங்க. நீக்கிட்டு இந்த பூவுக்கும் பின்னாடி பின்பகுதி பார்த்திங்கன்னா வெள்ளையாக மாவு பூச்சிலாம் கூட இருக்கும். அதெல்லாம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் ட்ரையாக நல்லா உணர வச்சுருங்க. இப்போது செம்பருத்தி இலையை நம்ம ஒரு கைப்பிடி நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 1/2 லிட்டர் எண்ணெய்க்கு உண்டான இன்க்ரீடியன்ஸாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஒரு கைப்பிடி செம்பருத்தி இலை, இதுலேயும் நல்லா சுத்தமாக பூச்சிலாம் எதுவும் இல்லாமல் நீங்கள் க்ளீன் பண்ணி தண்ணியில் அலசி நல்லா ட்ரையாக ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா உலர வச்சுருங்க.
நெக்ஸ்ட்டு வந்து இது கூட நான் வந்து வேப்ப இலை ஒரு கைப்பிடி நான் எடுத்திருக்கேன். அது கூட அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தலையில் பொடுகுலாம் இருக்காது. அது இல்லாமல் சில பேர்த்துக்கு தலை அரிப்புலாம் இருக்கும். அது வராமல் இருக்கிறதுக்காக வேப்பிலை ஒரு கைப்பிடி, மருதாணி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. 1/2 லிட்டரு எண்ணெய்க்காக எடுத்திருக்கேன், கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இதுதான் முக்கியமான பொருள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆலம் விழுது. எங்கள் பாட்டி இப்படி தான் சொல்லுவாங்க. எங்கள் பாட்டிலாம் 80-90 வயது ஆகியும் எங்கள் பாட்டிக்கு முடி நிறைய நரைக்கவே இல்லை, நல்லாவே இருந்தது கருகருன்னு. இப்போது எனக்கும் அப்படி தான் இருக்குது. இது வந்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, முடிக்கு நல்ல கருமை நிறத்தை கொடுக்கும். வெந்தயம் வந்து ஒரு நல்ல சைனிங் லுக்கு கொடுக்கும் நம்மளோட ஹேர்க்கு. இது பொருள் கூட நம்ம என்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கருஞ்சீரகம் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மலை நெல்லின்னு சொல்லுவோம், அந்த நெல்லி தான் நீங்கள் எடுத்துக்கணும். அந்த நெல்லி வந்து நான் ஒரு 10 எடுத்திருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆலம் விழுது. ஆலம் விழுது வந்து கொழுந்தா, அதாவது பிஞ்சாக எடுத்துக்கோங்க. இது சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக நான் இதை எடுத்தேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ஆலம் விழுதும் கருஞ்சீரகமும் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கணும். அப்போ தான் இதனோட பெனிஃபிட் முழுசாக கிடைக்கும். நீங்கள் உடனே போட்ட உடனே முடி வந்து நான் ஒரு 1 வீக்கில் ஒரு 15 டேஸில் எனக்கு முடி வளரலை, எனக்கு பொடுகு போகலை அப்படின்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. தொடர்ந்து ஒரு 60 நாளாவது நீங்கள் பயன்படுத்தணும். அப்போ தான் இதனோட முழு பலன் நமக்கு கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த கருஞ்சீரகம் ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது. கருஞ்சீரகத்தில் வந்து நம்ம அதை உணவாக கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து கருஞ்சீரகமும் வெந்தயத்தையும் நான் வந்து ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சிட்டு அது கூடவே நான் எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளும் ஆலம் விழுது, கருவேப்பிலை, வேப்பிலை, நெல்லிக்காய், செம்பருத்தி எல்லாமே போட்டு நீங்கள் தண்ணி விடாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணியெலாம் விடக்கூடாது. இந்த நெல்லிக்காய் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், இது கூடவே நல்லா கொர கொரப்பாக அரைச்சி வந்துடும். தண்ணியெலாம் சேர்க்காதீங்க. இப்போ இதில் இருக்க விதையை மட்டும் நீக்கிட்டு நம்ம நெல்லிக்காயும் நம்ம கட் பண்ணி போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம ஆயில் வந்து ரெடி பண்ணலாம் வாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் 1/2 லிட்டருக்கு பாதி அளவு 250 ml தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் நான் எடுத்திருக்கேன். நாங்கள் வீட்டில் செக்கில் ஆட்டியிருந்தோம், அதுதான் எடுத்துக்கிட்டேன். 250 ml வந்து நான் வந்து ஆமணக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். அதாவது விளக்கெண்ணெய் 250 ml ரெண்டும் சரி சமமாக நான் எடுத்துக்கிட்டேன். இந்த விளக்கெண்ணெய் நம்ம கூட சேர்த்துறதுனால நம்ம முடி வந்து கருமையாக இருக்கும், கருகருன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இளநரையும் வராது. நம்ம முடி வந்து எப்போதுமே நல்லா பசையாக ஈரப்பசையாக இருக்கும். ஆயில் பசையாக இருக்கிறதுனால நம்ம முடி வந்து ட்ரை ஆகாது.
அதுக்காக நான் விளக்கெண்ணெய் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்த விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் மட்டும் கூட நீங்கள் 500 ml நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது ஆயில் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். பொறுமையாக தான் ரொம்ப ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் காய்ச்சி எடுத்துக்கோங்க. அது கூட நான் அரைச்சி விழுது செம்பருத்தியில் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கிட்டேன், மீதி இருந்தது அதனால் நான் ஃபுல்லாக போட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கணும். நீங்கள் வந்து அது போட்டிருக்க அந்த பொருள் எல்லாமே செம்பருத்தி பூ ஆகட்டும் இலைகள் ஆகட்டும் எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரணும். அந்த மாதிரி வந்த உடனே தான் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணணும். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உடையிற அளவுக்கு இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்ததும் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இரும்பு கடாயில் தான் காய்ச்சணும், அப்போ தான் நல்ல பெனிஃபிட்டு. இப்போது இந்த ஆயில் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியே வச்சிடணும். ஓவர் நைட்டு அப்படியே விட்டுருங்க. மறுநாள் காலையில் நீங்கள் எழுந்து ஒரு காட்டன் டவல் வச்சு நீங்கள் இதை ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஓவர் நைட்டு ஃபுல்லாக அந்த பூ வெந்தயம் கருஞ்சீரகம் இது எல்லாமே அதுலேயே வந்து நல்லா ஊறி வர வர தான் அந்த ஆயில் கலர் வந்து இப்போ பாருங்கள் எல்லோஸாக இருக்குது. நீங்கள் காலையில் எழுந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் கலராக இருக்கும். இப்போ நம்ம காய்ச்சின உடனே இந்த மாதிரி எல்லோ கலராக இருக்குது. நான் காலையில் எழுந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் மார்னிங் எழுந்து ஒரு காட்டன் துணி வச்சு நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம காய்ச்சும் போது எப்படி எல்லோ கலராக இருந்தது, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது கலர் பாருங்கள், நல்லா பிளாக்காக ஆகிடுச்சு. இந்த ஆயிலை நீங்கள் நல்லா ஸ்கால்பில் நல்லா படுற மாதிரி நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணி நீங்கள் விடணும். அப்போ தான் வந்து நல்லா முடிக்கு நல்லா சத்து கிடைக்கும். சத்து இல்லாதனாலையும் முடி கொட்டும். இந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தும் போது முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் முடி வந்து நல்லா லாங்காக கருகருன்னு நீளமாக நல்லா வளரும், பொடுகும் இருக்காது. இந்த கருஞ்சீரகமும் இந்த வெந்தயம் ரெண்டுமே நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டு. அந்த காலத்துலலாம் பாட்டிங்க வந்து வெந்தயம் போட்டு தான், வெந்தயம் கருஞ்சீரகம் போட்டு தான் நமக்கு தலைக்கு ஆயிலெலாம் ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்க. எங்கள் பாட்டியும் அப்படி தான் கொடுத்தாங்க. அதனால தான் இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நான் பாருங்கள் ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் வச்சு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். நல்லா பச்சை கலராக இருந்த இலையெல்லாம் வந்து இந்த மாதிரி நல்லா கருப்பாக மாறணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா காய்ச்சி தான் எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், அதுலேயே எவ்வளோ பசை இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த ஆயில் வந்து ஒரு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்காக ஃபனல் இல்லை அப்படின்லாம் நம்ம கவலைப்பட தேவையில்ல. வாட்டர் can மேல் மூடி இருந்துச்சுன்னா போதும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு நீங்கள் ஆயில் ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு சொட்டு கூட கீழே விழவே விழலை. எவ்வளோ சூப்பராக நம்ம ஆயில் ஊற்றி எடுத்துக்கிட்டோம். தொடர்ந்து நீங்கள் 2 மாதம் இந்த ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஹேர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸ் இது. உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரெண்டுமே பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you. மீண்டும் நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து bye friends. Thank you. Take care. Bye bye.